சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் சூழலில் மகளிரின் வங்கிக் கணக்கில் ஐந்தாயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை தொகையை வரவு வைத்து இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். அமைச்சர்கள் தொடங்கி அதிகாரிகள் வரை யாரும் அறிந்திராத வகையில் டாப் சீக்ரெட்டாக நடந்த மிஷனின் பின்னணி என்ன, விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில். ஏழு பேருக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். நள்ளிரவில் செயல்படுத்தப்பட்ட மாஸ்டர் பிளான். எட்டு தேசிய வங்கிகள் மூலம் நிகழ்ந்த மாயாஜாலம். பக்கா பிளானுடன் செயல்படுத்திய முதலமைச்சர். தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் ஒற்றை செயலின் மூலம் ஒட்டுமொத்த நாட்டின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டில் ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் மகளிரின் வங்கிக் கணக்கில் பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதத்திற்கான மகளிர் உரிமைத் தொகையாக மூன்றாயிரம் ரூபாயுடன் கோடைக்கால சிறப்பு தொகுப்பு இரண்டாயிரம் என மொத்தம் ஐந்தாயிரம் ரூபாயை வரவு வைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் இன்ப அதிர்ச்சி கொடுத்தார். முதலமைச்சரின் இந்த திடீர் நடவடிக்கை துணை முதலமைச்சர் உதயநிதி, நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் முக்கிய அதிகாரிகள் உட்பட ஏழு பேரை தவிர்த்து மற்ற யாரும் அறிந்திருக்கவில்லை என கூறப்படுகிறது. ஏன் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் உட்பட இரண்டாம் கட்ட அமைச்சர்கள், அரசின் முக்கிய துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் அறிந்திருக்கவில்லை என தெரிய வந்துள்ளது. வங்கிகளின் அலுவல் நேரம் தொடங்குவதற்கு முன்பாகவே மகளிரின் வங்கிக் கணக்குகளில் பணம் வரவு வைக்கப்பட்ட நிலையில் அதற்காக எட்டு தேசிய வங்கிகளுக்கு முதல் நாளே அலர்ட் கொடுக்கப்பட்டு எழுநூற்றி ஐம்பது பேட்ச்களாக பணம் வரவு வைக்கப்பட்டது தெரிய வந்துள்ளது. காலை ஆறு மணி முதல் பதினோரு மணிக்குள் மகளிரின் வங்கிக் கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்ட நிலையில் வீடியோ வெளியிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின், திமுக மீண்டும் ஆட்சி அமைத்தால் மகளிர் உரிமை தொகையை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் என மற்றொரு இன்ப அதிர்ச்சியை மகளிருக்கு வாக்குறுதியாக அளித்தார். முதலமைச்சரின் அந்த வீடியோவும் யாரும் அறிந்திராத வண்ணம் ரகசியமாக பதிவு செய்யப்பட்டு வெளியிடப்பட்டதாக தெரியவந்துள்ளது. பீகாரில் சட்டப்பேரவை தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு தொழில் முனைவோருக்கான திட்டங்களை அறிவித்து மகளிரின் வங்கிக் கணக்கில் பத்தாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டது. ஆனால் மகாராஷ்டிராவில் உள்ளாட்சித் தேர்தலை காரணம் காட்டி மகளிருக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் ஆயிரத்து ஐநூறு ரூபாயை முன்கூட்டியே வழங்க தேர்தல் ஆணையம் தடை விதித்தது. இதன் நீட்சியாக இலவசங்களை வாக்குறுதிகளாக அறிவிக்கும் கட்சிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் அஸ்வினி குமார் உபாத்யாயா உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். இந்த மனுவை மூன்று நீதிபதிகள் அமர்வு மார்ச் மாதம் விசாரிக்கும் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் தெரிவித்துள்ளார். இவ்வழக்கு விசாரணைக்கு வரும் முன்பே தமிழ்நாடு அரசு அடுத்த இரண்டு மாதங்களுக்கான மகளிர் உரிமைத் தொகையுடன் சேர்த்து ஐந்தாயிரம் ரூபாயை முன்கூட்டியே வரவு வைத்துள்ளது.
அதே நேரம் மே பத்தாம் தேதியுடன் தற்போதைய அரசின் ஆட்சிக்காலம் நிறைவடைவதால் அந்த மாதத்திற்கான தொகை வரவு வைக்கப்படவில்லை. வழக்கமாக மாதந்தோறும் பதினைந்தாம் தேதிக்குள் மகளிர் உரிமை தொகை வரவு வைக்கப்படும் நிலையில் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகவும் அதற்கு முதல் நாளான இரண்டாவது சனிக்கிழமை வங்கி விடுமுறை என்பதையும் கருத்தில் கொண்டு இரண்டு நாட்களுக்கு முன்பே பணத்தை வரவு வைத்து தனது அரசியல் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை வெற்றிகரமாக முதலமைச்சர் ஸ்டாலின் செயல்படுத்தியுள்ளார்.